வெற்றி கழகத்துக்கு கிடைச்சிருக்கிற இன்னொரு ஒரு வெற்றி முதல் படியில் எடுத்து வச்சிருக்கிறாங்க அவங்களுடைய அரசியல் பயணத்தை. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகிய நடிகர் விஜய் அவர்கள் வந்து இப்போ வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்றத அந்த வீடியோ பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகம் இப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து அந்த கட்சியை துவங்கி அதனுடைய கட்சி கொடியை வந்து கடந்த மாதம் வந்து அறிவிச்சிருந்தார், வெளியிட்டிருந்தார். அதனுடைய கொடி பாடலோடு சேர்த்து நடிகர் விஜய் அவர்கள் இந்த கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவர் சினிமாவிலிருந்து வந்து விலகப் போகிறேன், நான் வந்து என்னுடைய கடைசி படமாக இன்னும் ஒரு படம் நடிக்க போகிறேன் கோட்டுக்கு அப்புறமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த திரைப்படத்துக்கு அப்புறமா முழு நேர அரசியல்வாதியாக இறங்க போக ஒரு முடிவை எடுத்துக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி செய்தி ஒன்று இப்போ வெளியே வந்திருக்குது. என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய விஜய் அதில் சொல்லியிருக்காரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற அடிப்படை கோட்பாட்டோடு நாம் அரசியல் அணுகுவதும் ஒருவித கொள்கை கொண்டாட்டமே அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லாமே அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு கோட்பாட்டில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த அரசியல் பயணமே ஒரு கொண்டாட்டம் தான் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இவர் அந்த கொண்டாட்டத்தில் நம்ம அரசியல் கட்சிக்கான ஒரு சட்டப்பூர்வமான பதிவுக்காக வந்து சில மாதங்களுக்கு முன்னால் நம்ம வந்து அனுமதி கேட்டிருந்தோம். அந்த அனுமதி இப்போ கிடைச்சிருச்சு. ஆமாம், தமிழக வெற்றி கழகத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக நம்ம கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்திருந்த அந்த விண்ணப்பத்தை இப்போ அவங்க சட்டப்பூர்வமாக பரிசீலித்து நம்ம நாட்டுடைய தேர்தல் ஆணையம் இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்து தேர்தல் அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பங்கு பெறுவதற்கான அனுமதியும் வழங்கியிருக்கு. இதை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அப்படின்னு Thalapathy Vijay அவர்கள் அதில் பேசியிருக்காரு. GOAT திரைப்படத்துடைய வெற்றி, அந்த திரைப்படத்தின்னு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன், அந்த திரைப்படம் எங்கே போக போகுது அப்படின்றதெல்லாம் வந்து அவருடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க சொல்ல, இந்த பக்கம் நடிகர் விஜய் அவர்கள் வந்து நான் நடிகர் விஜய்ங்கிறத தாண்டி அடுத்த சில மாதங்களுக்கு நான் வந்துட்டு இந்த கட்சியுடைய தலைவராக நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் அவருடைய நாட்டத்தை செலுத்தி வருவதாகவும், கட்சியுடைய பொறுப்பாளர்கள்லேருந்து பொதுச் செயலாளர்லேருந்து ஒவ்வொரு மாவட்ட சேர்ந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பொறுப்பு வகிக்கப்பட்டிருக்குது. அந்த பொறுப்புகள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத வந்து விரைவில் இந்த வரப்போகிற மாநாட்டில் அவர் சொல்ல போறாரு அப்படிங்கிறதும் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத எதிர்பார்த்திருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இந்த செய்தி உண்மையாகவே ஒரு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். இந்த கட்சியை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த செய்திகளில் நம்ம கண்டிப்பாக இதை பற்றி அலசி ஆராய்வோம்.